இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் தொன்னூற்றி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் பயமும் துன்பமும் வந்தாலும் நாம் அவரிடம் ஓடினால் அவர் நம்மை காப்பார். அவர் நம்மை ஆறுதல் அளித்து அமைதியில் வைப்பார். உதாரணமாக, மழை பெய்யும் போது குடை நம்மை காப்பது போல கர்த்தர் நம்மை வாழ்க்கையின் புயலிலிருந்து காப்பார். அவர் நம்மை தீமையிலிருந்து பகைவரிலிருந்து காத்து வைப்பார். அவர் வலிமையுள்ள தேவன். அவரை நம்பினால் எதுவும் நம்மை அழிக்க முடியாது. நம்முடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். மனிதர்கள் மாறலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் மாறமாட்டார். அவர் அவரை நம்புகிறவன் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். கர்த்தர் நம் வாழ்க்கையின் பாதுகாப்பு, வலிமை, நம்பிக்கை ஆகிய அனைத்தையும் ஆவார். அவரை நம்புகிறவர் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக இருப்பார். ஜெபம். கர்த்தாவே, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீயே என் அடைக்கலமும் என் வலிமையுமாக இருக்கிறாய். நான் பயப்படாமல் உன் மீது நம்பிக்கை வைத்து வாழ அருள் தாரும். என் குடும்பத்தையும் என் வேலைகளையும் உம்மால் ஆசீர்வதிக்கப்படுமாறு அருள் புரியுமாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.